அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, 2025ஆம் ஆண்டு இப்போ தான் பிறந்தது போல் இருக்குது. ஆனால் 11வது மாதமான நவம்பர் மாதமே பிறந்துருச்சுங்க. இந்த வருடத்தில் ஏற்கனவே கிரக நிலைகள் ஏராளமான பல மாற்றங்களை நம்ம சந்திச்சிட்டோம். அப்படி நவம்பர் மாதத்திலும் பல கிரக நிலைகள் மாற்றம் காணப்படுதுங்க. இது சில ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். மேலுமே சில ராசிக்காரர்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு நிலையும் கூட இருக்கலாம். அப்படி நவம்பர் மாதம் மகர ராசி நேயர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, அவங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன விஷயத்தில் அவங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும், மேலுமே அவங்க செய்ய வேண்டிய பரிகாரங்கள், அவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய சர்ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். அதே மாதிரி நீங்கள் மகர ராசி நேயர்களாக இருந்தால் மறக்காமல் உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கனாலும் இந்த வீடியோவுக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த மகர ராசிக்காரர் ரொம்ப அருமையான ராசி அப்படின்னு சொல்லலாம். இரக்க சுபாவம் அதிகம். இவங்க பார்த்திங்கன்னா சனி பகவானே ஆளக்கூடிய ராசி அப்படிங்கிறதுனால இவங்க மனித நேயத்தோடு இருப்பாங்க. மேலுமே இவங்க இரக்க சுபாவம் கொண்டவங்க, உணர்ச்சி வசப்படுவாங்க, பயப்படுவாங்க. மேலுமே மற்றவங்களோட எண்ணத்தை புரிந்து அதற்கேற்றபடி செயல்படக்கூடியவங்க இந்த ராசிக்காரர் அப்படின்னு சொல்லலாம். தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். மேலுமே இவங்க எந்த நேரமுமே சுறுசுறுப்பாக இருப்பாங்க. இவங்க ஒரு வேலையை தொடங்கிட்டாங்க அப்படின்னா அதை முடிக்கும் வரைக்குமே ரொம்ப திறமையோடு செயல்பட்டு நல்ல ஒரு பேரு புகழ் இது எல்லாமே பெற்று வாழக்கூடிய ஒரு ராசி தாங்க இந்த மகர ராசி நேயர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த மகர ராசி நேயர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்தில் பார்த்திங்கன்னா குரு பகவான் கடகராசியில் உச்ச பலத்தில் இருக்கிறாரு. நவம்பர் 11ஆம் தேதி வக்கரகதி அடைகிறாருங்க. பொதுவாகவே சில ராசிக்குள்ளே குரு பகவான் உச்சமடைந்தாலே பல நல்ல பலன்களை பெறுவாங்க. சில ராசிகள் குரு பகவான் உச்சத்தில் இருக்கும்போது வக்கரமான நல்ல பலன்கள் பெறுவாங்க. மேலுமே இந்த நவம்பர் மாதம் 28ஆம் தேதி சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறாருங்க. இதனால் மகர ராசி நேயர்களுக்கு சூரியன் சுக்கிரன் இணைந்து மூல திரிகோண வீட்டில் இருக்கிறாங்க. இதில் சூரியன் நீச்சமடைந்தாலும் நீச்சபங்க ராஜயோகம் கிடைக்க போகுதுங்க. மேலுமே சுக்கிரன் புதன் இணைந்து லட்சுமி நாராயண யோகமுமே தரப்போகிறாங்க. சூரிய பகவான் 16ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா செவ்வாயின் வீடான விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதே வீட்டில் 26ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் பயிற்சி ஆகிறாருங்க. ஏற்கனவே அங்கு செவ்வாய் ஆட்சி பலத்தோடு இருக்கிறாரு, தவிர குருவோட பார்வையுமே அங்கே ஏற்படுது. ஸோ சூரியனும் செவ்வாய் இணைவது மிகப்பெரிய ஒரு யோகத்தை உங்களுக்கு கொடுக்க போகுது. இதனால் அரசியல் சம்மந்தப்பட்டவங்க மிகப்பெரிய ஏற்றத்தை காண போகிறீங்க. இந்த மாதத்தில் பிறக்கும் குழந்தைகளுக்கு நல்ல யோகமே கிடைக்க போகுது. இந்த கிரக நிலைகள் மாற்றங்கள் அனைத்து ராசிக்காரர்களிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். இதன் மூலம் மகர ராசி நேயர்களுக்கு கிடைக்கும் பலன்கள் ரொம்ப வித்தியாசம் அப்படின்னே சொல்லலாம்.
இந்த மகர ராசி நேயர்களுக்கு மகர லக்கணத்திற்கு வரும் 28ஆம் தேதி சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறாரு. மகிழ்ச்சியான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குங்க. உங்களோட ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருந்தால் பொருளாதாரம் போன்றவற்றை எல்லாமே பார்த்துக்கொள்வது நல்லது. மேலுமே ராசியை குரு பார்த்தாலுமே குரு வக்கரமாவதாலும் 11ஆம் தேதியிலிருந்து நீசமாவதனாலும் ஓரளவுக்கு பல நன்மைகள் உங்களுக்கு கொடுக்கும். மேலுமே வெளியூர் வெளிநாடு செல்லும் விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள், பணம் சார்ந்த விஷயங்களை நவம்பர் 11ஆம் தேதிக்கு முன்பே நீங்கள் போய் வருவது ரொம்ப நல்லது. மேலுமே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே குருவோட பார்வையுமே உங்களுக்கு இருக்குது. 11ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் செல்லலாம். ஆனால் பொதுவாகவே நடைபெறும் தடை தாமதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புமே உங்களுக்கு இருக்குது. ஜாதகத்தில் சனி வக்கர கதியில் இருந்தாலே பொருளாதாரம் அற்புதமாக இருக்கும். வக்கிரமாக இல்லையெனில் நவம்பர் 28ஆம் தேதிக்கு பிறகு பொருளாதாரம் நன்றாக இருக்கும். செவ்வாய் 11ஆம் வீட்டில் வந்து நின்று குரு பார்வை பெறப்போகிறாருங்க. மனதில் நிம்மதியான ஒரு சூழலானது உங்களுக்கு இருக்கும். எவ்வளவு பிரச்சனை வந்தாலுமே அதை பார்த்து கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு தோன்றும். மேலுமே வீடு, மனை, சொத்துக்கள் அமைந்து உங்களுக்கு அமைந்திருக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். லாபம் அபரிவிதமானதாக இருக்கும். சிறிய தொகையை வைத்து நீங்கள் பெரும் லாபத்தை கூட பெரும் பாக்கியத்தை பெற போகிறீங்க. சுக்கிரன் 5, 10க்கு உடையவர். குடும்பம் தொழிலில் ஆட்சி பெற்று தன்னோட சொந்த வீட்டிலேயே ஆட்சி பலத்தோட புதனும் சேர்ந்து அமர்ந்து லட்சுமி நாராயண யோகத்தையுமே உங்களுக்கு உண்டாக போகிறாருங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு பல நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். தொழில்லையும் சரிங்க, நல்ல லாபங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு. வெற்றி மேலே வெற்றி அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்ப தேவைகள், குழந்தைகளோட தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்வீங்க. குலதெய்வத்தோட அனுகிரகம் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். மேலுமே நீங்கள் சனிக்கிழமைகள் தோறுமே ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்க. உங்களோட ராசிக்கு ரொம்ப சிறந்தது. அது மட்டும் இல்லாமல் சனி பகவானை நீங்கள் தொடர்ந்து வழிபடுவதும் சனியின் தாக்கமானது உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். புதன் 6, 9க்கு உடையவர். அப்பா அம்மா மூலமாக உதவிகள் உங்களுக்கு நிறைய கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வேலைகளுக்கு உண்டான வாய்ப்புகளுமே உங்களுக்கு ஏற்படுங்க. வேலையில் நீண்ட நாளாகவே இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே விலகும். நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு காரியத்திலையுமே நீங்கள் வெற்றி பெறும் யோகமே உண்டாகும். ஆனால் எவ்வளவு தடைகள் தாமதங்கள் இது எல்லாமே ஏற்பட்டாலும் சரிங்க, இந்த மகர ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் எடுத்த வேலையை முடிக்காமல் இருக்கவே மாட்டாங்க. குரு பார்க்கின்ற இடத்திற்கு பலம் இருக்கிறதுனால தடைகளை உடைத்து வெற்றிகளை தரப்போறாருங்க. மேலுமே சூரியன் 8க்கு உடையவராக இருந்தாலும் நீசபங்க ராஜயோகத்தை பெறுகிறாரு. 8க்கு உடையவர் 11ஆம் வீட்டுக்கு 16ஆம் தேதிக்கு மேலே வரும்போது விபரீத ராஜயோகம் உங்களுக்கு கிடைக்குங்க. திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் வருமானங்கள் உங்களுக்கு ஏற்படும். மேலுமே ஏழரை சனியின் தாக்கங்கள் குறைந்து ஓரளவுக்கு பல நன்மைகள் கிடைக்க ஆரம்பிக்கும். பெரிய அளவு எதிர்பார்க்கலனாலும் தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்யும் வகையில் உங்களுக்கு வருமானம் இருக்கும்.
மேலுமே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் இறை வழிபாடு தொடர்ந்து செய்யும்போது உங்களுக்கு இன்னும் பல சிறப்புகள், உங்களோட வாழ்க்கை பல மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த மகர ராசி நேயர்களுக்கு நட்சத்திர ரீதியாக எப்படிப்பட்ட பலன்கள்லாம் இந்த மாதத்தில் பெற போகிறாங்க அப்படிங்கிறத நாம் விரிவாக பார்க்க போகிறோம். உத்திராடம் 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவங்களுக்கு விடாமுயற்சியால் வெற்றி அடைந்து வரும் உங்களுக்கு வரப்போகும் இந்த அற்புதமான மாதம் பார்த்திங்களா உங்களுக்கு யோகமான மாதமாக அமைய போகுதுங்க. மேலுமே ஆத்மகாரகனான சூரியன் ஜீவனஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களோட நிலையில் இருந்து வந்த சங்கடங்கள் பார்த்திங்களா விலக ஆரம்பிக்கும். சோதனை வேதனைகள் இருந்த இடம் எல்லாமே தெரியாமல் போகுங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு கிரக நிலைகள் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. மேலுமே செல்வாக்கு அதிகரிக்கும். வியாபாரம் தொழிலையுமே லாபம் உங்களுக்கு பெருகும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். நீண்ட நாளாகவே நீங்கள் முயற்சி செஞ்சு கிடைக்காத இடமாற்றம், பதவி உயர்வு இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. புதிய தொழில் தொடங்க முயற்சி செய்கிறவங்களுக்கு அதற்குரிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அமையுங்க. ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது பெரிய விஷயம். அந்த வாய்ப்பு தக்க வைத்துக் கொள்வதாங்க உங்களோட திறமை. மேலுமே வேலை தேடி வந்தவங்களுக்கு தகுதியான வேலைகள் கிடைக்கும். உங்களோட லாபாதிபதி செவ்வாய் அக்டோபர் 27 முதல் லாபஸ்தானத்தில் ஆட்சி பெறுவதனால வருமானம் உங்களுக்கு அதிகரித்து இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு யோகமாக மாறப்போகுதுங்க. அடுத்ததாக பார்த்தோமா மகர ராசி திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நினைத்ததை சாதித்து வேண்டும் அப்படிங்கிற குறிக்கோளோட வாழும் உங்களுக்கு இந்த மாதமானது யோகமான மாதமாக மாறப்போகுது. ஞானகாரகன் குரு சப்தமஸ்தானத்தில் சஞ்சரித்து ராசியை பார்க்கறதுனால இது வரைக்குமே உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள், பிரச்சனைகள், போராட்டம் அப்படிங்கிற நிலைகள் எல்லாமே முடிவிற்கு வரும். நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். தடைப்பட்ட வேலைகள் எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். மேலுமே வருமானத்தை பொறுத்த வரையிலும் பல வகையிலுமே வர ஆரம்பிக்கும். தைரியம், தன்னம்பிக்கை எல்லாமே உங்களுக்கு அதிகரிக்குங்க. சகோதரர்களுடைய ஒத்துழைப்புமே உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். மேலுமே வித்யாகாரகன் புதனின் சஞ்சாரம் சாதகமாக இருக்கிறதுனால புதிய இடம், வீடு அப்படின்னு வாங்கணும்னு நிறைய நாளாக நீங்கள் முயற்சி பண்ணிருப்பீங்க. அது எல்லாமே தடை, தாமதம் இது எல்லாமே இருந்த நிலைகள் மாறி உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக மாறப்போகுதுங்க. மேலுமே கலைஞர்கள், வியாபாரிகளுக்கு நீங்கள் எதிர்பார்த்த ஒப்பந்தமே கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த இடத்துல இருந்து பணமுமே கைக்கு வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் மாறப்போகுது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே குடும்பஸ்தானத்தில் ராகு, அஷ்டமஸ்தானத்தில் கேது சஞ்சரிக்கிறதுனால குடும்பத்திற்குள்ள சலசலப்பு இருக்கும். உங்களோட பேச்சால் சங்கடத்தை சந்திக்கும் நிலை பார்த்திங்களா ஏற்படும். இந்த விஷயத்தில் மட்டும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். பேச்சுவார்த்தைகளில் இந்த டைமில் ரொம்ப கவனமாக இருக்கும். அதனால் பார்த்திங்களா நீங்கள் நிதானம் காப்பது ரொம்ப நல்லது. அடுத்ததாக பார்த்தோமா அவிட்டம் 1, 2 பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே நிதானமாக செயல்பட்டு முன்னேற்றம் காணும் உங்களுக்கு இந்த மாதமானது யோகமான மாதமாக மாறப்போகுதுங்க. மேலுமே இந்த காலகட்டத்தில் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரித்து வீண் அலைச்சல் விரயத்தை ஏற்படுத்தினாலும் கூட அதன் பிறகு லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால எதிர்பார்த்த அளவுக்கு வருமானம் உங்களுக்கு கிடைக்கும்.
குடும்பத்தில் நீண்ட நாளாகவே இருந்து வந்த நெருக்கடிகள் விலகும். சில பேர்த்துக்கு புதிய சொத்து சேரும். அஷ்டகரமான சுக்கிரன் நவம்பர் 3 வரைக்குமே பாகிஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால நல்ல சிந்தனைகள் உங்களுக்கு ஏற்படும். வருமானம் உயரும். அடுத்தவங்களுக்கு உதவணும் அப்படிங்கிற அளவுக்கு உங்களோட நிலைகள் மாறும். உறவினர்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். மேலுமே மாதம் முழுவதுமே சூரியன் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால பணியாளர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் எல்லாமே கிடைக்க ஆரம்பிக்கும். மேலுமே நீங்கள் நினைத்தது எல்லாமே நிறைவேற நாங்களுமே இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறோம். மேலுமே நீங்கள் சனி பகவானை தொடர்ந்து வழிபட்டுவாங்க. உங்களோட வாழ்க்கை பல மாற்றத்தை ஏற்படுத்தும். என்ன நேயர்களே, இந்த வீடியோவில் நம்ம மகராசி நேயர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி அமைய போகிறது, அவங்க செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன, எந்த தெய்வத்தை அவங்க வழிபட்டால் சிறப்பாக இருக்கும் அவங்களோட வாழ்க்கை அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். All viewers, thank you.